வணக்கம். Nagendra Bharathi. எனது கட்டுரைகளின் தொகுப்பு கட்டுரை கதம்பம் என்ற தலைப்பில் அமேசான் கிண்டிலில் நாகேந்திர பாரதியின் கட்டுரைகள் தொகுப்பு ஆறு என்ற வரிசையில் வெளியாகியுள்ளது. இதில் பல எழுத்தாளர்களுடைய கதைகளை பற்றி நான் பேசிய மதிப்புரை கட்டுரைகள், அழகிய சிங்கரி நவீன விருட்சம், சுந்தரராஜன் கிருபானந்தன் அவர்களின் குவிகம் குழுக்களிலே பேசிய அந்த பேச்சுக்களின் கட்டுரைகளின் பதிவு, அவை தவிர சில நகைச்சுவை கட்டுரைகளும் உள்ளன. இதுபோன்று பலவிதமான நவரசங்களும் கலந்த கட்டுரைகள் இருப்பதால் இதற்கு கட்டுரை கதம்பம் என்று தலைப்பிட்டுள்ளேன். இதில் அமைந்துள்ள கட்டுரைகளின் தலைப்புகள்: ஜெயபாரதி சிறுகதை மதிப்புரை, காரோட்டும் கலை நகைச்சுவை கட்டுரை, புத்தக கண்காட்சி அனுபவ கட்டுரை, பாணர்களின் இராவெறி புத்தக மதிப்புரை, கௌரி சங்கர் சிறுகதை மதிப்புரை, உஷா தீபன் சிறுகதை மதிப்புரை மற்றும் சுந்தரராஜன் சிறுகதை மதிப்புரை, சித்ரா ரமேஷ் சிறுகதை மதிப்புரை, தளம் பத்திரிகை விமர்சனம், ஸ்மூல் பாட்டு அனுபவம் நகைச்சுவை கட்டுரை. இதுபோன்று பல்சுவை கட்டுரைகள் நிரம்பியுள்ளன. எனது கட்டுரைகள், கதைகள், கவிதைகளை படிக்க விரும்பினால் நீங்கள் அமேசான் சைட்டுக்கு சென்று Nagendra Bharathi N A G E N D R A B H A R A T H I என்று டைப் செய்தால் கிடைக்கும் எனது கதை, கவிதை, கட்டுரை புத்தகங்கள் அனைத்தையும் படித்து மகிழலாம். நன்றி, வணக்கம்.